சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வள்ளி. sri kuberun TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எது போன்ற பலன்களை தன் வாழ்நாளில் அடைய போகிறார்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு குருவனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியான அமைப்புகளை இளமையிலிருந்தே பெற வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்களாகவும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பூரட்டாதி என்கிறது இரு அமைப்புகளில், அதாவது ரெண்டு ராசிகளிலுமே இன்டர்ஃபியர் ஆகக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்ப கும்பத்தில் இருக்கும்போது, அதாவது ஸ்திர வீட்டில் இருக்கும்போது ஒரு மாதிரியான பலன்களையும், அதே பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் இருக்கும்போது ஒரு மாதிரியான பலன்களையும் டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா சனியோட வீட்டுல குரு இருக்கிறது பிரம்மகத்தி அமைப்பு அப்படின்னு சொல்ற வகையில உடல் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் குழந்தையிலிருந்தே அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஜாதகத்தில் லக்னத்தோடு சனி சம்பந்தப்பட்டிருந்தால், அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் நிச்சயமாக உடல் அளவில் ஏதேனும் ஒரு பாதிப்பை அவர்கள் அடைந்திருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதனை அடுத்து மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரங்கள் மிக உன்னதமான நிலையை அடையக்கூடிய ஒரு அமைப்பை இந்த நட்சத்திரக்காரர்கள் பெறுவார்கள். ஏனென்றால் இந்த நட்சத்திரமும் குருவை குறிக்கக்கூடிய நட்சத்திரம், அந்த வீடும், அதாவது மீன வீடும் குருவை குறிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறதுனால இரண்டு குருக்களும் சேரும் பொழுது மிக உன்னதமான நட்பலன்களை மட்டுமே அடையக்கூடிய நட்சத்திரமாக இந்த பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு மஞ்சள் நிறம் சம்பந்தப்பட்ட செடியோ அல்லது மரங்களையோ நீங்கள் வளர்த்தும் போது பெரிய அளவிற்கான வெற்றிகளை நீங்கள் பார்க்க முடியும். மஞ்சள் பூ பூக்கின்ற அல்லது மஞ்சள் பழம் கொடுக்கின்ற எந்த மரத்தை வேண்டுமானாலும் வளர்த்தலாம். அந்த மரம் வளர வளர உங்களுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க கண் கூட பார்க்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனை அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விலங்குகள் சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில ஆண் சிங்கம் இந்த பூரட்டாதிக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த ஆண் சிங்கம் அப்படிங்கிறது ரொம்ப சற்று சோம்பேறித்தன்மை உடையதாகவும் லெத்தாஜிக்கல்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் நீங்க கண் கூட பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது இதுக்கு ஏற்புடையதாக இருக்கும். ஏன்னா மந்தகாரகன்னு சொல்லக்கூடிய சனியோடையே இருக்கக்கூடிய இந்த பூரட்டாதி ஆண் சிங்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் டயர்டாகவும் ஒரு சகிப்புத்தன்மையும் இருக்க சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு அமைப்பாகவும் இந்த பூரட்டாதியை பார்க்கலாம். டக்கு டக்குன்னு எதுவாக இருந்தாலும் எனக்கு உடனே நடக்கணும் அப்படின்ற அமைப்பும் ரொம்ப கொஞ்சம் சோம்பல் தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் அடையும் அப்படிங்கிறத நம்ம இதில் கவனிக்க வேண்டும். அதனை அடுத்து மஞ்சள் நிறம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நாட்டம் செலுத்தும் போது, அதாவது மஞ்சள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க பிரயத்தனப்படும் போதோ அல்லது அதை தொழிலாக கொள்ளும் போதோ மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களால் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். பொதுவாகவே இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எஜுகேஷன் ஃபீல்டு, அதாவது சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர் பணிகள் அல்லது வங்கி, அதாவது நிதின்னு சொல்லக்கூடிய வங்கி அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள், பொருளாதார ரீதியான விஷயங்கள், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், வருவாய் அமைப்புகள், இந்த மாதிரி இடத்துல இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுக்கு அது மேல அதிகமான நாட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியும். குழந்தைகள் மீது அதிக அன்பையும் அதிக பாசத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நட்சத்திரமாக இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட, இப்ப குழந்தை நல மருத்துவராக இருக்கட்டும் அல்லது பிளே ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், இல்லது குழந்தைகளை சொல்லக்கூடிய விஷயங்கள் எங்கெல்லாம் இருக்குதோ அது அத்தனைக்கும் காரகம் இந்த குரு அப்படிங்கிறதுனால இவர்கள் அதன் மேலே நாட்டமாகவும் அதை தொழிலாக வைப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனாலையும் இந்த பூரட்டாதி அமைப்பை பொறுத்தவரை குருவினுடைய காரகத்துவத்தின் வழியாக இவர்கள் பலன்களை அடைவார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒரு குருவை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் செல்லும் போது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அடையக்கூடிய எல்லைக்கு, நல்ல எல்லைக்கு அளவே இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதனை அடுத்து தாராபலம் உள்ள, அதாவது தாராபலம் உள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாக்கா சனி கேதுனுடைய நட்சத்திரங்களை நம்ம தாராபலம் உள்ள நட்சத்திரமாக பூரட்டாதிக்கு டிக்ளேர் பண்ண முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சனியினுடைய நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் என்று, அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் என்றோ அல்லது கேதுனுடைய நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய அன்றைக்கோ இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் ஏதேனும் ஒரு வேலையை செய்தாலோ அல்லது ஏற்கனவே ஐடியா பண்ணி வச்சிருக்கிற விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணாவோ மிகப்பெரிய அளவிற்கு சக்சஸை கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. அதனால எக்காரணம் கொண்டும் மற்ற எந்த விளைவுகளையும் எதிர்பாராத விளைவுகளையும் ஆப்போசிட்டா நமக்கு எதிர்கொள்ளும் போது, குருவினுடைய துணை கொண்டு எதிர்கொள்ளும் போது மிகப்பெரிய அளவிலான பாதிப்பிலிருந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் விடுபடுவார்கள். ஆகவே இந்த ஜீவ சமாதிகள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல மந்திராலயமா இருக்கட்டும், ராகவேந்திரா சுவாமியா இருக்கட்டும், அல்லது இங்க இருக்கக்கூடிய அருணகிரிநாதனுடைய ஜீவ சமாதிகளாக இருக்கட்டும், இல்ல மற்ற சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் இருக்கக்கூடிய பீடங்களாக இருக்கட்டும், அங்கெல்லாம் சென்று தியானத்தை மேற்கொண்டும் அங்க இருக்கக்கூடிய அமைப்புகள்ல வருஷம் ஒரு முறை சென்று அதனுடைய பிரார்த்தனையை மேற்கொள்ளும் போதும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் துன்பமே அடையாமல் பெரிய அளவிற்கான நன்மைகளை மட்டுமே அடைவார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.